வணக்கம். உங்கள் ஈர்ப்புவிதி பயிற்சியாளர் jayam sridhar பேசுகிறேன். இந்த பதிவு வாயிலாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை, அதாவது இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் மணி பதினோரு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு ரெண்டு மணி நேரம் எண்ணம் போல் வாழ்க்கை, இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதி, ஆங்கிலத்தில் அதை லா ஆஃப் அட்ராக்ஷன்பாங்க. என்னது அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை, நம்ம நினைக்கிறது தான் ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு நடந்துட்டுருக்குங்கிறத அந்த காலத்தில் நம்ம தமிழும் தமிழ் மரபும் சொன்னதை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம தமிழும் தமிழ் மரபும் சொன்ன விஷயத்தை இன்றைக்கி சயின்ஸ் வந்து ஆமாம், முழுக்க முழுக்க நம்ம எண்ணம் சொல் செயலால் தான் நம்ம வாழ்க்கை நடந்துட்டுருக்குங்கிறத ஒரு பத்து வருஷமாக பல இடங்களில் போய் தெரிஞ்சுக்கிட்டு அனுபவித்து அந்த அனுபவத்தை இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை ஆன்லைன் கிளாஸாக பண்ணுறேன். ஏன் ஆன்லைன் கிளாஸாக வச்சுருக்கேன் அப்படின்னா, மழை நேரம் இது இல்லை, எல்லாரும் வெளியூர்லேருந்து வர முடியாது. அதனால் இது வந்து இதனால் உங்களுக்கு இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னா, வாழ்வியல் பாடங்க. வாழ்வியல், வாழ்க்கையோட வாழ்வாதாரம். ஏதோ வாழ்க்கையோட வாழ்வாதாரம் என்ன அப்படின்னா பணம், பணம், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எவ்வளோ சுலபமாக நான் பெற்றுட்ருக்கேன். நிறைய பேர் என் வகுப்புக்கு வந்து நிறைய பேர் பயனடைந்த பயனாளிகள் நிறைய பேர் அந்த வகுப்பில் உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுவாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம், சுவர் இருந்தால் தான் சித்திரம் வர முடியும். ரொம்ப எளிமைங்க. ரொம்ப நம்ம அந்த காலத்தில் நம்ம பெரியவங்கள்லாம் சாதாரணமாக எண்பது வயசு, தொண்ணூறு வயசு, நூறு வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க. ஆனால் இன்னைக்கு எப்படி இருக்குன்னு அது நான் சொல்ல வரல, எல்லாருக்கும் தெரியும். அந்த நிலையை மாற்றி சாத நம்ம உடல் நலத்தையும் நீண்ட ஆயுளையும் சௌரியமாக மீட்டெடுக்கிறது எப்படிங்கிறத இந்த பிரபஞ்ச விதி சொல்லுதுங்க. அதை கற்றுக்கிட்டு அதை உணர்ந்து அந்த அனுபவத்தை நான் பேசுகிறேங்க. ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா உறவுகள். உறவுகள்னா என்ன உறவுகள்? நம்ம நம்ம சட்டையிலேருந்து நம்ம யூஸ் பண்ணுற பேனாலேருந்து நம்ம பைக்லேருந்து எல்லாத்தையும் கூட உறவுகள் வேணும். ஸோ இந்த மூணையும் தான் வாழ்க்கையோட வாழ்வாதாரம். உங்களோட ஆசையும் தேவையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பணம், பணச்செழிப்பு, நலம், நீண்ட ஆயுள், உறவு, இந்த மூணுக்குள்ளே தான் இருக்கும். இது எப்படி ஈஸியாக சௌரியமாக நான் மீட்டெடுத்தேன் அப்படிங்கிறத வகுப்பாக வச்சுருக்கேன். வாருங்கள். ஏதோ பல கிளாஸ் மாதிரி பத்தோட பதினொன்று அப்படிங்கிறது இல்லாமல் எல்லோரும் எல்லோரும் கலந்துக்கணுங்கிற ஒரு ஆசையில் சொல்கிறேன். நீங்களும் வாருங்கள் வகுப்புக்கு. ஒரு அற்புதமான விஷயத்தை நீங்கள் வாழ்வில் தெரிந்து கொள்ளலாம். நன்றி. உங்கள் ஸ்ரீதர்.